Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி 111 திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். திருவேங்கடமுடையானோட கதையத்தான் அனுபவிச்சுண்டு வரோம். அதுல பிருகுமுனிவர் நேர கிளம்பி முதல்ல சத்தியலோகம் போறார். யாரு சாத்வீக தேவதைன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. சத்தியலோகமான பிரம்மலோகத்துல அவருக்கு அவமரியாதை ஏற்பட்டுடுத்து. இரண்டாவதாக கிளம்பி கைலாசம் போறார். அங்கேயும் அவமரியாதையே நடந்தது. கடைசியில மூன்றாவதாக கிளம்பி பார்க்கடல் போறார், வைகுண்டத்துக்கு போறார். வைகுண்டத்துல அழகான பார்க்கடலுக்கு நடுவுல சுத்தீவிர நிறைய தேவர்களும் நித்தியசூரிகளும் அமர்ந்துண்டு சாமகானம் பாட ஆதிசேஷ பரியங்கத்துல பெருமாள் 4 திருக்கரங்களோட சங்கு சக்கர கத பத்மத்தோட நீலமேக சியாமலனா யோக நித்ரையில, அதாவது உறங்குவார் போல் உறங்கி அத்தனை மக்களையும் எப்படி ரட்சிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட பெருமாள் ஆச்சரியமா சயனிச்சுட்டு இருந்தாராம். எல்லா தேவர்களும் அவரையே கண்கொட்டாம ரசிச்சுட்டு இருந்தாளாம். அந்த நேரத்துல பிருகு உள்ள நுழையிறார். நுழைஞ்சு அங்கேயும் அவருக்கு அவமரியாதையே நடந்தது. ஏன்னா யாருமே அவர் உள்ள வான்னு கூட கூப்பிடல. பிருகுக்கு பயங்கர கோபம் வந்தது. எனவே சில காரியங்கள்ல ஈடுபடுறார் அப்படிங்கிறதோட நேற்றைக்கு நிப்பாட்டியிருந்தேன். இப்ப பிருகு முனிவர் உள்ள போறார். யாருமே அவரை கண்டுக்கவே இல்லை. எனவே பிருகுக்கு பயங்கர கோபம் வந்துடுத்து. எந்த தேவத்தையுமே சாத்வீகமான தேவத்தை இல்லை, ஒரு பேசிக் கர்டசி கூட எந்த தேவதைக்குமே இல்லை அப்படின்னு பிருகு முடிவுக்கு வந்துட்டார். இதெல்லாம் வாண்டடா நடந்த விஷயங்கள். எதுவுமே தானா வந்து எந்த தேவதைகளுமே வந்து இவரை மதிக்கல, அது அந்த தேவதைக்கும் பேசிக் கர்டசி கூட இல்லை அப்படிங்கிறதா நம்ம பொய்யான விஷயங்கள். இதெல்லாம் தேவதைகள் தானாவே இச்சைப்பட்டுண்டு ஆசைப்பட்டுண்டு பண்ண விஷயங்கள். ஏன்னா இதெல்லாம் ஒரு காரணத்துக்காக நடந்தது. பெருமாளும் மகாலட்சுமியும் சேர்ந்து ஒரு நாள் உட்கார்ந்துண்டு பேசி, நம்ம இப்படி மேல வைகுண்டத்துல இருந்தா பத்தாது, நம்ம பூலோகத்துல போய் மக்களோட மக்களா இருந்து அவர்கள் வழிபடும் ஒரு இடமாக அந்த இடம் விளங்க வேண்டும், அந்த இடத்துல நம்ம போய் உட்காரணும் அப்படின்னு பெருமாளும் பிராட்டியும் மகாலட்சுமியும் ஸ்ரீமன் நாராயணமும் சேர்ந்து பேசிண்டு கடைசியில இந்த நாடகத்தை பூரா அரங்கேற்றா. அந்த நாடகத்துலதான் இந்த காட்சிகள்லாம் வருது. எனவே உண்மையாவே வந்து இப்ப பிருகுமுனிவர் போனார், தேவதைகள் யாருமே அவரை மதிக்கவே இல்லை, அதனால பிருகுமுனிவர் கோவப்பட்டார், எல்லாமே ஒரு நாடக ரீதியா அதெல்லாம். பிருகுவும் மகா தேஜஸ்வி மகா மகரிஷி, அதே மாதிரி பெருமாளும் எல்லாருக்கும் சர்வலோகேஸ்வரன். அதனால ரெண்டு பேருக்குமே எல்லாமே தெரியும். ஆனா சும்மா ஒரு நாடகமா இதெல்லாம் அரங்கேற்றா. அந்த நாடகத்துல இப்ப இருக்கிற காட்சியை பார்ப்போம். பிருகுமுனிவர் உள்ள நுழைஞ்சு யாருமே தன்னை மதிக்கிறேன்னு பயங்கர கோவப்பட்டு பெருமாளை எழுப்ப போறார். இந்த எழுப்புறதுங்கிறது நிறைய வீட்டுல நீங்க பார்க்கலாம். அது ஒரு தனி ஒரு என்ன சொல்றது, ஒரு காட்சியாவே இருக்கும்.
காலையில சுப்பிரபாதம் பண்றதுங்கிறது ஒவ்வொரு வீட்லேயும் போனேன்னா அதை ரசிக்கலாம். நீங்க அப்படியே அம்மாவோ அப்பாவோ அந்த குழந்தைய வந்து அப்படி தட்டி தட்டி எழுப்புவா. அதாவது அந்த ஸ்கூல் போகிற பையன் இல்லை காலேஜ் போகிற பையன்லாம் எழுப்பும்போது அது எழுந்துக்கவே எழுந்துக்காது. அது வந்து தட்டி தட்டி எழுப்புவா, கூப்பிட்டு கூப்பிட்டு கத்தி கத்தி பாப்பா, எதுக்குமே மசியாது. கடைசியில சாமதான பேத தண்டத்துல 4வது தண்டத்தை யூஸ் பண்ணிட்டு ஓங்கி ஒரு எட்டி உதப்பா. அப்ப அந்த புள்ள டடக்குன்னு எழுந்து உட்காரும். இது வந்து நீங்க பார்த்து ரசிக்கக்கூடிய சுப்பிரபாத சேவை எல்லார் வீட்டிலையும். அதே அந்த வழிய டெக்னிக்கை இந்த பிருகுமுனிவர் இங்க பெருமாள் மேல அப்ளை பண்றார். என்னன்னா சாக்ஷாத் சர்வலோகேஸ்வரனான பரமாத்மாவை எட்டி உதச்சார் பிருகு. கூப்பிடல, தட்டி தட்டி பார்க்கல, எதையுமே பண்ணல, ஸ்ட்ரெயிட்டா இதுதான் காலால எட்டி உதச்சார். அப்படியே அண்ட சராசரங்களுமே அப்படியே நடுங்கியது. ஏன்னா அத்தனையும் தன்னுடைய வயத்துக்குள்ள வச்சுண்டு ஜெகதோத்தாரணம் பண்ணிண்டு பெருமாள் எல்லாத்தையும் ரட்சிச்சுட்டு இருக்கார். அந்த பெருமாளை காலால எட்டி உதைச்சார் பிருகு. அதுவும் சாதாரண இடங்கள்ல, அதாவது கையிலையோ கால்லையோ எட்டி உதைக்கல, திருமார்பிலேயே எட்டி உதைச்சார். அழகா கௌஸ்துபமணி சாத்தின் இருப்பார் பெருமாள். எல்லா ஜீவராசிகளுக்கும் அது ஒரு ரெப்ரசன்டேட்டிவா. வைஜெயந்தி வடமாலை சாத்தின் இருப்பார். நிறைய துளசி மாலைகளும் ஆபரணங்களும் சாத்தின் இருக்க ஆச்சரியமான வக்ஷஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுற திருமார்பு. அந்த மார்பிலேயே ஓங்கி எட்டி உதைச்சார் பிருகு. சடக்குன்னு பெருமாள் கண்ணை முழிச்சு பார்த்தார். அப்ப எல்லா தேவர்களும் பார்க்கறா, போச்சு இந்த பிருகு இன்னைக்கு அவ்வளவுதான் பஸ்மமாக்க போறாருன்னு நினைக்கும் பொழுதுதான் பெருமாள் வேற விதமா பண்றார். என்னன்னா, அச்சுச்சோ பிருகு முனிவரா நீங்களா வந்திருக்கேள், நான் உங்களுக்கு எழுந்து சேவை பண்ணணுமே, நீங்க வந்தது எனக்கு தெரியவே தெரியாதே, மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி பெருமாள் எழுந்து அவருடைய இந்த பாதத்தை அப்படி கீழே எடுத்து வச்சு, என்னை எட்டி உரைச்ச பாதம் வலிச்சிருக்குமே, எது கமலநாபன் கமலநயனன்னு சொல்லி பெருமாளுக்கு பெயர். அவருடைய கையெல்லாம் அப்படியே காலெல்லாம் தாமர தாமரையா இருக்குமா, அந்த அளவுக்கு மிருதுவா இருக்குமா. அந்த பெருமாள் சொல்றார், தாமரையான என்னுடைய திரு உடம்பை எட்டி உதைச்ச உங்களுடைய கால்கள் வலிக்குமேன்னு பெருமாள் சொல்ல அப்படியே பிருகுமுனிவருக்கு அப்படியே மனசு குளிர்ந்தெடுத்து, ச்சே நம்ம காலால எட்டி உதைச்சும் இவ்வளோ ஒரு நம்ம மேல ஒரு பாசத்தை வச்சுண்டு இவ்வளோ நம்ம மேல அன்பு காட்டுறாரே இந்த பெருமாள்னு பாக்குறார். அதுக்குள்ள பெருமாள் எழுந்து அந்த பாதத்தை வருடி விட்டு அழகா தண்ணியால அலம்பி பாத பூஜை பண்றார் பிருகு முனிவருக்கு. இந்த நேரத்துல பெருமாள் இன்னொரு விஷயம் பண்றார். ஏன்னா அவர் கிருஷ்ணரா பிறந்துட்டாரோன்னா, அதாவது வாழைப்பழத்துல ஊசி குத்துற மாதிரி பண்ணுவார். எந்த இதுக்குமே வலிக்கவே வலிக்காது, அந்த எஃபெக்டே தெரியாது. ஆனா அவருடைய காரியத்தை மட்டும் கரெக்டா பண்ணிட்டுருவார் பெருமாள். என்ன பண்றாருன்னா, அந்த பாத பூஜை பண்ணும் பொழுதே பிருகுவுடைய காலில் ஒரு கண்ணு இருக்கும். அதாவது பிருகு முனிவருக்கு அது ஒரு வரம் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பாதத்துல இருக்க கண்ணை அப்படியே பிடுங்கி எழிஞ்சிட்டார்.
அப்படியே உங்களுக்கு இவ்வளவு கர்வம் கூடாதுங்கிறதுக்காக பெருமாள் பிருகுவோடைய அந்த காலில் இருந்த கண்ணை அப்படியே பிரிச்சு எஞ்சிட்டார். அது தெரியாது பிருகுவுக்கு. ஆனா அந்த காலில் இருந்த கண்ணு மறைந்த உடனேவே பிருகுவுக்கு இருந்த அகங்காரம், அவருக்கு இருந்த மமதை எல்லாமே அடங்கியது. ஏன்னா பகவானே தன்னை மதிக்கணும்னு எதிர்பார்த்தாரோன்னோ, தான் பகவானோட பெரியவன் அப்படிங்கிற அகங்காரம் வந்ததோன்னோ, அந்த அகங்காரத்தை பிருகு இழந்தார் பெருமாள் அவருடைய காலை தொட்ட உடனே. அதுக்கப்புறமா பிருகு, ஆகா நீதான் சாத்வீக தேவதை, உனக்காகவே தான் இந்த யாகத்தை நாங்க பண்ண போறோம், இந்த யாகத்துடைய பலனை உனக்கே தரோன்னு சொல்லி பெருமாளை அப்படி நன்னா சேவிச்சுட்டு பிருகுமுனிவர் கிளம்பி பூலோகம் வந்துட்டார். இதுதான் அந்த நாடகத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட். ஆனா இதுக்கப்புறம்தான் முக்கியமான காட்சிகள்லாம் நடந்தது. என்னன்னா, பெருமாளுடைய திருமார்பை பத்தி நமக்கு தெரியும். இப்பதான் சொன்னேன் நிறைய ஆபரணங்கள்லாம் சாத்தின்னு இருப்பார்னு. அதற்கு பக்கத்திலேயே வலது திருமார்புல ஸ்ரீவத்சம்னு சொல்லப்படுற ஆச்சரியமான ஒரு மரு இருக்கு பெருமாளுக்கு. என்ன சுவாமி மருவா? எங்களுக்கு தான் அந்த தோல்லெல்லாம் வரும் பார்த்திருக்கேன், பெருமாளுக்கு கூடவா மரு வரும்னா, நமக்கு இருக்கிற மரு சாதாரண மரு, இதெல்லாம் வந்தா ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணும். பெருமாளுக்கு இருக்கிற மரு தெய்வீகமான மரு. ஏன்னா தெய்வீகமான பெருமாள் ஒன்றும் அந்த மருனால தான் பெருமாளுக்கு அத்தனை செல்வங்களும் கிடைக்கிறதாம். அந்த மருனால தான் அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கலாம். என்ன சாமி மருனால சௌக்கியமானா, அந்த மருல தான் மகாலட்சுமி வாசம் பண்றா. அவளுடைய வாசஸ்தானமே அந்த மருதான். ஸ்ரீவத்சம்னு சொல்லப்படுற ஆச்சரியமான மரு. அந்த மருவையே பீடமாக நினைத்து மகாலட்சுமி அதன் மேல அமர்ந்துருப்பாளாம். ஆச்சரியமான இடம் அது. மகாலட்சுமி அப்படியே செக்கச்சவேன்னு இருப்பா. அப்படியே அவளுடைய திருமேனியே அப்படியே பொன்னிறமா இருக்கும். ஹிரண்மயும் லக்ஷ்மியும் தான் தீட்சிதரே பாடுறார். பொன்னிறமா இருக்கும். அவளுடைய திருவடிகள் அப்படியே தாமரை மாதிரி இருக்குமா. அந்த தாமரை அப்படியே செக்கச்சவேன்னு இருக்கிற மாதிரி அவளுடைய திருவடிகளும் அப்படியே செக்கச்சவேன்னு இருக்கும். பெருமாள் நல்ல கருப்பு, நீலமேக சியாமலன் பெருமாள். நல்ல கருப்புல அந்த மரு வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். அந்த மறு மேல மகாலட்சுமி அழகா ஆச்சரியமா அப்படியே தங்க மயத்துல உட்கார்ந்துட்டு இருப்பா. அவளுடைய திருவடி தாமரைகள் அப்படியே செக்கச்சவேன்னு இருக்கும். அந்த கால் பட்டு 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 அப்படி தொங்க போட்டு உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த கால் பட்டு பட்டு பெருமாளுடைய அந்த திருமார்புக்கு கீழே அப்படியே செக்கச்சவேன்னு இருக்குமா. இது எவ்வளவு அழகான அப்படி கலர் காம்பினேஷன் பாருங்கோ. பெருமாள் கருப்பு, அது மேல மறு வெள்ளை வெள்ளையர்னு, அதற்கு மேல மகாலட்சுமி தங்க கலர்ல அவளுடைய திருக்கால்கள் செக்கச்சவேன்னு, அந்த கால் பட்டு அந்த பெருமாளுடைய திருமார்பு கிட்டையே ஃபுல்லா அப்படியே சிகப்பா இருக்குமா. இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான அப்படியே இந்த ரசிக்கக்கூடிய அளவு அழகான ஒரு இடம் அந்த திருமார்பு வக்ஷஸ்தலம்.
அந்த வக்ஷஸ்தலமான திருமார்புல தான் இந்த பிருகு முனிவர் எட்டி உதைச்சிட்டார். உடனே பெருமாள் அதை ஒன்றும் பெருசா கண்டுக்கல. ஆனா மகாலட்சுமிக்கு பயங்கர கோபம் வந்துடுத்து. இங்க பாருவோய், பிருகுமுனிவர் எட்டி உதைச்சார், அது உனக்கும் பிருகுவுக்கும் உள்ள ப்ராப்ளம். எங்க வேணாலும் எட்டி உதைச்சிருந்தா நான் பொறுத்திருப்பேன். ஆனா பிருகுமுனிவர் எதுக்கு என்ன எட்டி உதைச்சார்? ஏன்னா மார்பிள தான் மகாலட்சுமி இருக்கா. எட்டி உதைச்சிருந்தா ஒன்ன எட்டி உதைச்சிருக்கணும். ஆனா என்ன போய் எட்டி உதைச்சார்? நான் இந்த கான்வர்சேஷன்ல இன்வால்வ்டே கிடையாது. பிருகுமுனிவர் ஒன்ன சோதிக்கிறார்னா நீ தான் அவருக்கு பதில் சொல்லணும், நான் எதுக்கு இதுக்கு நடுவுல வந்தேன்னு சொல்லி மகாலட்சுமி பெருமாளை பார்த்து சொல்றா. பயங்கர சண்டையை எடுத்து ரெண்டு பேருக்கும். பெருமாள் சொல்றார், பரவாயில்ல ரிஷி தானே எட்டி உடைச்சார் அப்படின்னா மகாலட்சுமி விடல. அப்படியே எட்டி உடைச்சிருந்தாலும் நீ என்ன பண்ணிருக்கணும்? அவரை வந்து சபிச்சிருக்கணும், இல்ல பஸ்வமாக்கியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். உன்னுடைய பத்தினி மேல ஒருத்தர் காலால எட்டி உரைச்சிருக்கார், ஆனா நீ பேசாம இருந்தியே, அதனால எனக்கும் உனக்கும் இனிமே சண்டை வந்து நான் உன்னை விட்டு பிரிகிறேன்னு மகாலட்சுமி பெருமாளை பார்த்து சொல்றா. பெருமாள் அப்படி நடுங்கி போயிட்டார். ஏன்னா அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பான்னு ஆழ்வார் பாடியிருக்கார். இதனடா வம்பா போச்சு, நம்மளை விட்டே மகாலட்சுமி போராடான்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பார்க்கிறார் பெருமாள். ஆஹா, கேட்கவே மாட்டேன்ட்டா மகாலட்சுமி, நான் பூலோகம் போறேன், நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்கோ அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி கிளம்பிட்டா வைகுண்டத்தை விட்டு. இது இப்ப நிறைய ஆத்துல நடக்கும் இந்த கூத்தெல்லாம். இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு அடுத்தது பெருமாள் தான். நம்மளால நினச்சிக்கணும் வைகுண்டம், அவ வீடு வைகுண்டம் அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு யாராவது திடீர்னு வருவா, வராதவா வருவா திடீர்னு ஒரு நாள். அவன் நம்ம எல்லாம் உபசரிக்கிறாப்புல இருப்போம். ஆனால் கடைசியில் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவார். உடனே மகாலட்சுமி வீட்டை விட்டு கிளம்பிடுவா. அந்த வீட்டு மகாலட்சுமி யாரு? அந்த வீட்டு அந்த அம்மா தான். அவ கிளம்பி அப்படி போயிடுவா. இது நிறைய வீட்டில் வந்தாரும் வந்தார், இவன் கிளம்பியே போயிட்டாங்கிற. இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் பண்ணது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்து காட்டினது பெருமாள் மட்டும்தான். எல்லாமே அவர்கிட்டேருந்து தான் வந்திருக்கு. ஸோ பாருங்க, நம்ம நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுமே சர்வலோகமும் அவர்கிட்டேருந்து தான் வந்திருக்கு. அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இப்ப மகாலட்சுமி வைகுண்டத்தை விட்டு கிளம்பிட்டான். ஒரு இடத்துல ஸ்ரீ இல்லைன்னா, அதாவது மகாலட்சுமி இல்லைன்னா எந்த மங்களமும் இருக்காது. நம்ம எல்லாம் தப்பா புரிஞ்சுட்டு இருக்க என்னன்னா, மகாலட்சுமி செல்வத்துக்கு மட்டும்தான் அதிபதி அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கோம். காசுனா மகாலட்சுமி நினைச்சுட்டு இருக்கோம். இல்ல, எல்லா மங்களங்களும் மகாலட்சுமி தான். காசும் அதுல அடக்கம். ஏன்னா மஞ்சள் குங்குமம் எல்லாமே மகாலட்சுமி தான். மாவள தோரணம் கூட பசுமாடுலேந்து ஆரம்பிச்சு வீட்டுல எந்த விதமான மங்கள காரியங்கள் நடந்தாலும் சந்தோஷம் இருந்தாலும் எல்லாத்துக்குமே காரணம் மகாலட்சுமி தான்.
அப்படிப்பட்ட மகாலட்சுமி பெருமாளை விட்டே பிரிஞ்சு பூலோகம் வந்தா. எங்க வந்தா அப்படின்னா ஆச்சரியமான ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரம் எத்தனையோ மாகாத்மியங்களுடைய க்ஷேத்திரம். அது என்ன க்ஷேத்திரம், அந்த க்ஷேத்திரத்தின் பெருமை என்ன, அதுக்கப்புறம் பெருமாள் என்ன பண்ணார், அது எல்லாத்தையுமே நாளைக்கு பார்ப்போம்.